வாழ்த்துரை வழங்க வருமாறு தோழர் ஜெயபாக்கியம், மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் அவர்களை
ஜாக்டோ ஜியோ மூலமாக இன்று நடக்கக்கூடிய 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பாக புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து முதலமைச்சர் வந்து நம்மகிட்ட ஓட்டு முதல்ல ஒரு சீட்ல வந்து உட்காரும் போது நம்மகிட்ட அருமையா பேசி ஓட்டு வாங்கி உட்கார்ந்தாங்க. ஆனா சத்துணவுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட காலி இடங்கள் இருக்கு. அத காலி இடத்தை நிரப்ப சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் வேற மட்டும் எடுத்து அந்த கொஞ்சம் எடுத்த கொஞ்சம் வேறவே வந்து இன்றி வச்சு எடுத்தாங்க. அந்த ஆட்களையும் என்ன செய்யல, காலி இடத்துல போடவே இல்லை. ஒவ்வொரு அமைப்பாளரும் 6 சென்டர் 5 சென்டர் பாக்காங்க. அமைப்பாளர் கூட 6 சென்டர் 5 சென்டர் கடகடான்னு காய்கறி வாங்கி போட்டுட்டு அப்புறம் கணக்கை எழுதிக்கிடுவாங்க, பாத்துருவாங்க. ஆடிட்டோட அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஆனா அந்த சமையலாளர் உதவியாளர் 2 பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு ஆள் இருக்கும்போது எப்படி 12:30க்கு சாப்பாடு போட முடியும்? அது சுவையா போடணுங்கும் போது எவ்வளவு கஷ்டம். 2 பேர் இருந்தா 2 பேர் ஆளுக்கு ஒரு வேலையை செய்வாங்க, வேகமா சாப்பாடு நடக்கும். அப்ப இதெல்லாம் கொண்டு போகும்போது ஒரு சின்ன கோரிக்கைக்கு கூட நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு அந்த அரசாங்கத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா நாங்க கருப்புடை அணிஞ்சு காத்திருப்பு போராட்டம்னு ஒண்ணு வச்சிருந்தோம். வச்சு சென்னையில போய் 2 நாள் நாங்க குறிப்பிட்டு போய் இருந்தோம். கூப்பிட்டு பேசி எங்களுக்கு சரி உங்களுக்கு கண்டிப்பா அந்த நீங்க கேட்ட கோரிக்கையை நிறைவேற்றுன்னு சொன்னாங்க. மாவட்டம் விட்டு மாவட்டம் ஒரு டிரான்ஸ்பர் கொடுத்தாங்க. அந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் பல வருஷமாக நிறைய பேருக்கு கிடைக்காம இருந்துச்சு. ஒரு அமைப்பாளர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கருணை அடிப்படையில வேலைக்கு வந்தவங்க, அவங்க கல்யாணம் முடிச்சு சென்னையில இருக்காங்க, திருமணம் ஆகி அவங்க நம்ம தூத்துக்குடியில ஒரு ஒன்றியத்துல வேலை பார்க்காங்க. இந்த ஒன்றியத்துல இருந்து அவங்க அங்க போயிட்டு போயிட்டு வரும்போது டைவர்ஸ் ஆகக்கூடிய கண்டிஷன் கூட ஆயிட்டு. எப்படி அவங்க மாமியார் வீட்டுல சம்மதிப்பாங்களா? ஒயாம ஒரு அவங்க நல்ல டாக்டருக்கு சித்தால டாக்டருக்கு படிச்சிருக்க அந்த பொண்ணு இந்த வேலை கருணை அடிப்படையில கிடைச்ச உடனே அவங்க சரின்னு அந்த வேலைக்கு போறாங்க. போகும்போது கேட்டீங்கன்னா அந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் டிரான்ஸ்பர் போடாம எத்தனையோ தடவை கேட்டது கிடைக்கவே இல்லை. ஆனா நாங்க கருப்புடை அணிஞ்சு காத்திருப்பு போராட்டம் காத்திருந்து அதுல அடிச்ச ஆர்ப்பாட்டத்துல அந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் டிரான்ஸ்பர் கிடைச்சிருக்கு. இது அரசே தன்னிச்சையா செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயலுக்கும் நம்ம ஒவ்வொரு நேரமும் ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியிருக்கு. எவ்வளவு ஒரு நம்ம கஷ்டத்துல தள்ளப்படுதோம். பஸ் எல்லாம் இலவச பஸ்ன்னு சொல்லி நான் அவர் கோரிக்கையில சொல்லவே இல்லை. அவர் சொல்லாத வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றும் போது நமக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டேங்காங்க. 2000 ரூபாய் பென்ஷன் காணவே செய்யாது. அந்த பென்ஷன் காணாதுன்னு சொல்லும் போது அரசு எல்லாம் ஒரு குழு அமைச்சு பேசும் போதும் சத்துணவுக்காரங்களுக்கு மறுபடி நம்ம தாய் சங்கமாயி அரசு ஊழியர் சங்கம் அதிகமா பிரஷர் பண்ண பிறகு மறுபடி சத்துணவு ஊழியரையும் அழைச்சி பேசினாங்க. இன்னும்.